ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசிபலன் 2025. ஆகஸ்ட் மாதத்தில் பல ராஜயோகங்களை உருவாக்கும் கிரக பெயர்ச்சிகள் நிகழ உள்ளன. இந்த மாற்றம் 12 ராசிக்காரர்களை அதிர்ஷ்டசாலிகளாக்கும். ஆகஸ்ட் மாத அதிர்ஷ்ட ராசிகள் எவை என்பதை அறிந்து கொள்வோம். ஜோதிட கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். ராஷ்டிரபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட பல முக்கிய பண்டிகைகள் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுவதால் மாத கண்ணோட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு வாய்ந்தது. இது தவிர சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகியவை ஆகஸ்டில் சிறப்பு நிலைகளில் இருக்கும். மேலும் குரு, ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பிறகு ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்ப்போம். 2025 ஆகஸ்ட் மாதம் ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியமானதாக இருக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் மாற்றங்கள் முக்கியத்துவம் பெறும். சில ராசிகளுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் முதல் பாதியில் சூரியன் கடகராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 17 அன்று சூரியன் கடகராசியிலிருந்து தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது சிம்ம ராசிக்கு பலனை சேர்க்கும். ஜூலை 18 அன்று கடகராசியில் வக்கர பெயர்ச்சி அடைந்த புதன் ஆகஸ்ட் 11 வரை வக்கர நிலையில் இருக்கும். ஆகஸ்ட் 3 அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருந்து தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஆகஸ்ட் 30 அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். புதன் சிம்ம ராசியில் செப்டம்பர் 15 வரை சஞ்சரிப்பார். ஆகஸ்டில் சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி அடைவார். ஆகஸ்ட் மாதம் முழுவதும் செவ்வாய் ஒரு குறிப்பிட்ட ராசியில் சஞ்சரிப்பார். கடகராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலனை தரும் என்று கூறப்படுகிறது. குரு மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 13 வரை ராகுவின் நட்சத்திரத்திலும் அதன் பிறகு குருவின் சொந்த நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்ட் 13க்கு பிறகு குருவின் பலன்கள் சிறப்பாக இருக்கும். சனி பகவான் மீனராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 3 வரை கேதுவின் துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். ஆனால் ஆகஸ்ட் 3க்கு பிறகு சில சாதகமான பலன்களை கொடுக்கலாம். ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பார். குரு ராசியில் ராகு இருப்பது மெதுவாக சாதகமான பலன்களை தரும். கேது சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். ஆகஸ்ட் 4 வரை கேது தனது சொந்த துணை நட்சத்திரத்திலும் அதன் பிறகு புதனின் துணை நட்சத்திரத்திலும் இருப்பார். இது கலவையான பலன்களை கொடுக்கலாம். ஆகஸ்டில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் கடகராசியில் இருப்பார். பின்னர் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் சூரியன் சிம்மராசிக்குள் நுழைவார். சுக்கிரன் மிதுனம் மற்றும் கடகராசியில் இருப்பார். மேலும் செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். மேலும் சனி மீனராசியில் வக்ரகதியில் இருப்பார். புதன் பெயர்ச்சி அடைந்து பின்னர் மறையும். இவ்வாறு அனைத்து கிரகங்களின் நிலையும் மாறும். இது பல நல்ல மற்றும் கெட்ட யோகங்களை உருவாக்கும். இது விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி ராஜயோகம், லட்சுமி நாராயண யோகம் ஆகியவற்றை உருவாக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசம் முதல் மீனராசி வரை என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவில் காணலாம். சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பொதுவாக கலவையான அல்லது சராசரியை விட சற்று பலவீனமான முடிவுகளை தரலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் பணித்துறையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வேலை, வியாபாரம் என்று தனித்தனியாக பேசினால் வியாபார கிரகமான புதன் உங்கள் 12ஆம் வீட்டில் இந்த மாதத்தின் பெரும்பகுதிக்கு இருக்க போகிறார். வியாபார ரீதியாக பார்த்தால் நல்ல சூழ்நிலை இருக்காது. உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதியின் நிலை சாதகமாக இருந்தாலும் வியாபாரத்திற்கு காரணமான கிரகத்தின் சாதகமற்ற நிலை வியாபாரத்தில் எந்தவித ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது. 7வது வீட்டில் ராகுவின் பெயர்ச்சி மற்றும் 8வது வீட்டில் 7ஆம் அதிபதி சனியின் வக்கர நிலை ஆகியவை எந்த ஒரு புதிய முதலீடு அல்லது புதிய ஆபத்துக்கான பொருத்தமான சூழ்நிலையாக கருதப்படாது. இந்த காரணத்துக்காக என்ன நடக்கிறதோ அதை அப்படியே முடிவெடுத்து செல்ல முயற்சி செய்யுங்கள். மாதம் பொதுவாக கலவையானது மற்றும் சராசரி முடிவுகளை விட சிறப்பாக இருக்கும். 4வது வீட்டிற்கு அதிபதியான செவ்வாயின் நிலை இந்த மாதம் சாதகமாக இல்லாவிட்டாலும் உயர்கல்விக்கு காரணியாக இருக்கும் குருவின் நிலை இந்த மாதம் மிகவும் சிறப்பாக உள்ளது. இரண்டாம் சூழ்நிலைகளும் இணைந்தால் சராசரியை விட சிறந்த முடிவுகளை பெறலாம். இந்த மாதத்தின் பெரும்பகுதிக்கு உங்கள் 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் பெயர்ச்சி 2ஆம் வீட்டில் தொடர்ந்து சனியின் அம்சம் இருக்கும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தும் குடும்ப உறுப்பினர்களுடனான உங்கள் உறவுகள் இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களுடன் எந்தவிதமான வாக்குவாதமோ இல்லாமல் இருப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் சொல்வதை அமைதியாக கேட்பது நல்லது. இந்த மாதம் குடும்ப முடிவுகளை தவிர்ப்பது முக்கியம். தங்கள் உணர்வுகளை மற்ற நபர்களிடம் கண்ணியமாக வெளிப்படுத்த முடியும். நீங்கள் ஒரு நேர்மறையான பதிலை பெறுவீர்கள் மற்றும் அல்லது எந்த வம்பு அல்லது சர்ச்சையும் இல்லாமல் உண்மையை அறிய முடியும். இது திருமண விஷயங்களில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் சாதகமான விஷயம் என்னவென்றால் இந்த மாதம் நீங்கள் குரு மற்றும் சுக்கிரனிடமிருந்து நல்ல இணக்கத்தை பெறுவீர்கள். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான புதனின் நிலை சிறப்பாக இல்லை. அத்தகைய சூழ்நிலையில் நன்மைகளை பெறுவதில் சில சிரமங்களை காணலாம். ஆனால் நன்மைகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் உள்ளன. அவர்களின் அரவணைப்பு, திறந்த தன்மை மற்றும் கவர்ச்சி ஆகியவை உறவுகள், காதல் மற்றும் நட்பை ஆழப்படுத்தலாம். குடும்பம், மூப்பர்கள், உடன்பிறப்புகள் தங்களை சுற்றி உங்கள் இருப்பை பாராட்டலாம். நிதிகள் நிலையானதாக தோன்றுகிறது. ஆனால் தேவையற்ற செலவினங்களை தவிர்க்கவும். கடந்த கால முதலீட்டில் அல்லது வருவாய் சிலருக்கு சாத்தியமாகும். ஆகஸ்ட் மாதமான வெறுப்பூட்டும் என்று வேலை செய்பவர்களால் கண்டுபிடிக்க முடியும். இருப்பினும் அவர்கள் அதை ஒருங்கிணைப்பதற்கும் அவர்களின் ஆவிகளை ரீசார்ஜ் செய்வதற்கும் அவர்களின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் பயன்படுத்தலாம். இது பணியிடத்தில் சிறந்த நிதிநிலையை பெற அவர்களுக்கு உதவக்கூடும். தவிர மற்றவர்கள் ஊக்குவிக்கும் அவர்களின் திறன் அவர்களை ஒரு மதிப்புமிக்க குழு உறுப்பினராகவும் தொலைநோக்கு முதலாளியாகவும் மாற்ற முடியும். வணிகர்கள் தங்கள் பிராண்டை உருவாக்குவதற்கும் வாடிக்கையாளர் கருத்துக்களை கேட்பதற்கும் அதற்கேற்ப தங்கள் உத்திகளை செம்மைப்படுத்துவதற்கும் முன்னுரிமை அளிக்கலாம். தொழில்முனைவோரின் சந்தைப்படுத்துதல் முயற்சிகள் சாதகமான கவனத்தை பெறக்கூடும். இறுதியில் அவர்கள் வெற்றியை ருசிக்கலாம். ஆகஸ்ட் ஓய்வெடுக்க ஒரு அமைதியான நேரமாக இருக்கலாம். ஏனெனில் நீங்கள் மந்தமாக உணரலாம். நீங்கள் அதை தெளிவாக எடுத்துக்கொள்ளாமல் ஓய்வெடுக்கலாம், ஒளி பயிற்சிகளில் ஈடுபடலாம் மற்றும் சீரான உணவை பராமரிக்கலாம். இவை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மாணவர்கள் தங்கள் துறைகளில் சிறந்து விளங்கலாம். இது பரபரப்பானதாக இருந்தாலும் அமைதியாகவும் பிரதிபலிப்பாகவும் இருப்பது மாணவர்களுக்கு குறுகிய கால ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்டகால நம்பிக்கையை வழங்க முடியும். குரு உங்கள் லாப வீட்டில் தொடர்ந்து இருப்பதால் எதிர்காலத்திலும் அப்படியே இருக்கும். இந்த மாதம் உங்கள் மருத்துவரின் அறிவுறுத்தலின்படி சரியான நேரத்தில் தொடர்புடைய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பது முக்கியம். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை அதிக அளவில் பராமரிக்க முடியும். பரிகாரம்: தொடர்ந்து உண்மையை பேசுங்கள் மற்றும் உங்கள் தெய்வத்தை தவறாமல் வணங்கினால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.